முத்தமிழ் சுடரொளி Sivakami Shanmugasundaram அவர்கள் இணைகிறார். அவர்களுடைய கண்ணோட்டத்துல தீர்வுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கம். அதாவது இப்போ தீர்வுன்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க பசிக்கிற நேரத்துல சாப்பிடுறது கிடையாது, தூக்கம் வர நேரத்துல தூங்குறது கிடையாது.
ம்.
அதாவது சாப்பாடும் தூக்கமும் சரியா இருந்துச்சுனாலே அவங்களுடைய உடல் வந்து சீராக இருக்கும். பசி வந்து வந்தே அவங்களுக்கு போயிரும். பசிக்கிற நேரம் நம்ம இப்ப காலையில பசிக்கும், சாப்பிடலாம்னு நினைச்சா வேலை இருக்கும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவங்கள ஆபீஸ்க்கு அனுப்பணும்.
ம்.
அப்ப சரி இந்த வேலையை முடிச்சிடலாம் அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம தள்ளி போட்டே இருக்கும்போது சொன்ன மாதிரி பசிச்சு அப்புறம் சரி சாப்பிடுவோங்கும் போது நமக்கு பசியே போயிரும். அப்போ வந்து அந்த அளவுக்கு நம்மளால சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இல்லாம பசிக்கிற நேரம் எதையோ ஒண்ணு சாப்பாடா சாப்பிடலைனாலும் ஒரு ரெண்டு வாழைப்பழம் இல்ல ஏதோ ஒண்ணு அந்த வயித்தை காயப்படாம அந்த அசிடிட்டின்னு சொல்ற மாதிரி அந்த அல்சர் வருது. இதெல்லாம் வந்து அந்த பசிக்கிற நேரம் நம்ம சாப்பிடாதனாலதான் வயிறுல அந்த சுரக்கிற சுரப்பிகளால புண்ணாகிறது, அதனால பிரச்சனைகள் வர்றது. அப்போ வந்து இல்லத்தரசிகள் பசிக்கிற நேரம் சாப்பாடை சாப்பிட முடியல, ஏதோ ஒரு வாழைப்பழத்தையோ இல்ல ஏதோ ஒண்ணு அந்த சமயம் பாலை குடிக்கிறது அந்த மாதிரி. ஒரு ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற இல்லத்தரசிகள் வந்து பசிக்கிறப்போ சாப்பிடாம ஒரு டீயா ரெண்டு பிஸ்கெட்டா அப்போதைக்கு சாப்பிடும் போது பசி அடங்கிருது. அது அப்ப வீட்டுல இருக்கும் போது ஒரு டீன்றது ரெண்டு டீ மூணு டீ நாலு அஞ்சு டீ கூட சில சமயம் போயிருது. ஆனா அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஆரம்பத்துல தெரியறது இல்ல, அது வந்து பிற்காலத்துல கேன்சர் வர்ற அளவுக்கு கூட கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு வந்து இப்போ ஒரு ஆராய்ச்சியில வந்து கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஏன்னா இப்ப பசிக்கிற நேரம் அவங்க சாப்பிட சோம்பேறித்தனப்பட்டுட்டு அப்ப ஒரு டீயோ பிஸ்கெட்டோ சாப்பிட்டாங்கன்னா அப்ப பசி மந்திச்சு போயிருது.
ம்.
அப்ப அதுக்கப்புறம் சாப்பாடுன்னு எதுவும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப இதே தொடர்ந்து நடக்கும்போது அது நாளைக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை வந்து நம்ம அலட்சியப்படுத்தாம சத்தான ஆகாரங்களா எடுத்துக்கணும். அந்த சமயத்துல ஏதோ ஒரு பச்சை காய்கறியோ இல்ல ஒரு பழமோ ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பிஸ்கெட்டு அந்த மாதிரி பிஸ்கெட்டு டீ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு.
இப்போ உங்களுடைய உங்களுடைய அந்த வளரும் வயதுல இருக்கக்கூடிய வளரிளம் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க உங்க வீட்டுல. அந்த வளரிளம் பெண் குழந்தைகளுக்கு நீங்க என்ன ஊட்டச்சத்தா கொடுக்குறீங்க காலையில? வெறும் சாப்பாடு மட்டும்தான் கொடுத்து அவங்களுக்கு ஊட்டச்சத்தா இது பண்றீங்களா, இல்ல வேற ஏதாவது சிறப்பா எடுக்கிறீங்களா?
இல்ல கஞ்சி அந்த மாதிரி சத்து மாவு கஞ்சி அப்படி குடுக்குறாங்கம்மா. சத்து மாவு. ஏன்னா அப்பதான் காலையில வந்து சாப்பிடுங்கன்னா அரை இட்லி அரை தோசை இல்லைன்னா ரெண்டு வாய் சாப்பாடு அப்படிதான் சாப்பிடுறாங்க கொண்டு போய் கொடுத்தாலும்.
ம்.
அப்போ கஞ்சிங்கும் போது ஒரு கப்பு சத்து மாவு கஞ்சி குடிக்கும் போது உங்களுக்கு அது ஒரு ரெண்டு மூணு பீரியடாவது வந்து பசி தாங்கும், அவங்களுக்கு ஓரளவு சத்தும் கிடைக்கும்.
ம். ம்.
ஒண்ணும் அவங்க சாப்பிடாம போறதுக்கு அந்த கஞ்சியை வந்து குடிச்சிட்டு போகலாம்.
ஆமா.
இல்ல ஒரு வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் அந்த மாதிரி செவ்வாழைப்பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போகலாம். வாழைப்பழம் வந்து உங்களுக்கு உடனடியா வந்து சக்தி தரக்கூடியது, ஓரளவு வந்து பசி.
ஆனா பழமே சாப்பிட மாட்டேங்கிறாங்களே இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து. முதல்லலாம் வாழைப்பழம் நிறைய வீட்டுல வாங்கிட்டு வருவாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு.
ம்
இப்ப குழந்தைகள் பழம் சாப்பிடுறது கூட அதிகமா விரும்புறது இல்ல.
இல்ல அதாங்க இப்போ வந்து அதான் எல்லாம் வந்து விளம்பர யுகமாயி போயிருது.
சாயந்தரம் வந்தா பழமெல்லாம் அது
அவங்க வந்து விளம்பரத்துல எதை காட்டுறாங்களோ அதுதான் வந்து சாப்பிடணும்னு நினைக்க.
அதான்
இப்போ ஒரு கிவிய சாப்பிடணும், ஸ்ட்ராபெரிய சாப்பிடணும், அதுல எல்லாம் இருக்கிறத விட சத்து நெல்லிக்காயில இருக்கு, கொய்யா பழத்துல இருக்கு, வாழைப்பழத்துல இருக்கு.
<laughs>
அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பார்த்தா, ஏன்னா அதுக்கெல்லாம் விளம்பரம் கிடையாது. வாழைப்பழம் வாங்குன்னு யாரும் வந்து சொல்றது முடியாது.
அதான் அதான்.
அதனால அவங்களுக்கு அதெல்லாம் சாப்பிடணும்னு தோண மாட்டேங்குது. டப்பால அடைச்சு வச்சிருக்க ஸ்ட்ராபெரியும் அப்படியே கலர் கலரா இருக்கிற பழங்களும் இதெல்லாம் தான் வந்து சாப்பிடணும்னு சொல்லி அதுங்களுக்கு தோணுது. அப்போ அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அந்த வளர்ற குழந்தைங்களுக்கு வந்து ஆஹ் கீ- சத்தா சாப்பிடணும்னா கீரைகள் சாப்பிடணும். அதுலதான் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்கு. ஆனா கீரை வந்து தினமும் சாப்பிட மாட்றாங்க. அப்ப கீரையை விட பாத்தீங்கன்னா கீரையிலயுமே வந்து ஆஹ் முருங்கைக்கீரை, அரைக்கீரை இதுல எல்லாம் தான் வந்து இரும்பு சத்து அதிகமா இருக்கு. அதை விட நமக்கு ஈஸியானது என்னன்னு பாத்தீங்கன்னா கருகப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதுலெல்லாம் வந்து இன்னும் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமா இருக்கு.
ம்.
அதை வந்து இப்போ பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து புதினா வந்து அப்படியே பச்சையா கொடுத்தாலே சாப்பிடுவாங்க. அதனால நான் என்ன பண்றது, ஒரு கட்டுனாலும் கழுவி அதை ஆஞ்சு வச்சுட்டோம்னா அப்படியே சாப்பிட்டுறாங்க. அப்ப அந்த மாதிரி சாப்பிடுறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கொடுத்துறது. பச்சையா பிடிச்சிருந்தா கேரட் எல்லாம் வந்து கழுவிட்டு தோல் சீவி கொடுத்தா அவங்க என்ன விரும்புறாங்களோ அது மாதிரி இல்ல சாலட் மாதிரி நம்ம கொடுக்கலாம். இப்ப காய்கறியா சாப்பிட அப்படின்னா பச்சை காய்கறிகளை போட்டு வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய், கேரட்டு அந்த மாதிரி காய்கறிகளை போட்டு சாலட் மாதிரி அப்படி கொடுக்கலாம்.
ஆ. ஆமா.
இல்ல ஜூஸ் மாதிரி பிள்ளைங்க குடிக்க விரும்புறாங்க அப்படின்னா ஜூஸ் மாதிரியும் கொடுக்கலாம். அவங்களுக்கு பாலை கலந்து பப்பாளி பழம் ஜூஸ் அடிச்சு கொடுக்கலாம். வாழைப்பழத்தை கூட அந்த வாழைப்பழம் சோம்பேறி வாழைப்பழத்தை எடுத்து உரிச்சு சாப்பிடணும், சாப்பிட மாட்டாங்கன்ற பட்சத்துல அதை வந்து ஜூஸா பால் சர்க்கரை போட்டு கொடுக்கும் போது வளர்ற பிள்ளைங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் வந்து சத்தா இருக்கும்.
<laughs>
பசிக்கும் போது சாப்பிடாமலே இருக்கிறதுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம் நம்ம.
சிறப்பு. சிறப்புமா, மிகுந்த சிறப்பு. இந்த உளுத்தங்கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு கூட பழைய காலத்துல எல்லாம் அந்த மாதிரி அந்த வயது இளம் பெண் குழந்தைகளுக்கு நிறைய செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
உளுந்தங்கஞ்சி, களி, புட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம்.
ஆஹ் ராகி அடை, ரா ஆமா புட்டு, அந்த புட்டு எல்லாம் அந்த மாதிரி அந்த காலங்கள்ல அப்படி வந்து தேவைப்பட்டது.
ராகி புட்டு, அது மாதிரி முளை கட்டிய சுண்டல் அந்த மாதிரி கொடுக்கலாம்.
எ- எள்ளு உருண்டை.
முளை கட்டின பயறு, முளை கட்டின சுண்டல் அப்படி கொடுக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சைவ உணவு சாப்பிடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா உளுந்து உளுந்தம் பயறு, முழு தோல் பயறுல வந்து சத்து இருக்கு.
சிறப்புமா.
அதை வந்து நம்ம இப்போ இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அரிசி வெள்ளை உளுந்து போட்டு அழிக்க அரைக்கிறதுக்கு பதிலா அந்த தோல் பருப்பை போட்டு அரைச்சு அதுல வந்து இட்லி ஊத்தி கொடுக்கலாம், தோசை ஊத்தி கொடுக்கலாம்.
ம். ஆமா.
அது நல்லா இருக்கும். அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அது மாதிரி இப்போ சோயாபீன்ல தான் பாத்தீங்கன்னா அதிக அளவு புரதச்சத்து இருக்கு.
ம்.
ஆனா சோயாபீனை வந்து நம்ம சாதாரணமா சாப்பிட முடியாது, அதுல பெருசா சுவை இருக்காது. அது வந்து இப்போ இந்த சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு மீல் மேக்கர்னு வருது, அதை வந்து நம்ம வாங்கி அதை செஞ்சு கொடுக்கலாம்.
ம்.
அது வந்து உங்களுக்கு நல்லா ஆஹ் புரதச்சத்து அதிகமா இருக்கு. அதை வந்து நம்ம சாதங்கள்ல போடலாம், இல்ல வந்து குருமா மாதிரி அந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ
ஆமா ஆமா, சாதாரணமா மக்காச்சோளமே வேக வச்சு வேக வச்சு சாப்பிடுவோம். அப்பெல்லாம் பயிறு, இந்த ராகி, கம்பு இதெல்லாம் சாதாரணமா பச்சையா இருக்கும்.
உம்
நாங்க கிராமத்துல இருக்கும்போது சொல்றோம்.
உம்
அது என்ன பண்ணுவாங்க, கையில இப்படி இப்படி நுணுக்கி நுணுக்கி ஊதி அந்த பச்சை பால் இருக்கும் பொழுது சாப்பிடுவாங்க.
மக்கள் சாப்பிடுவாங்க.
இப்ப எல்லாமே ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பேக்கெட்ல அடைச்சு ஒரு விளம்பரத்தோட வந்தாதான் விரும்புறாங்க குழந்தைகள்.
உம்.
ரொம்ப சிறப்பு அம்மா.